பேர் என்ன வச்சிருக்கீங்க?
இதுக்கா பப்பி.
ஆ, பப்பி.
இருக்கு சாஃப்டா இருக்கா?
பப்பிக்கு என்ன வயசாகுது?
ஒன்றரை வயசு ஆச்சுங்க. ரெண்டு வயசா போகுது.
ஒன்றரை வயசு. சூப்பர். மம்மி டாடி எல்லாமே வந்து வாசன் தான்.
இது இது வந்து ஆக்சுவலி ஆமாண்ணா, மகாராஷ்டிரால ட்ரெக்கிங் போகும்போது அது ஒரு காட்டுக்கு அந்த மூலையில இருந்து என்னையே பார்த்துட்டு இருந்துச்சு.
ஆ.
பிரபல யூடியூபர் T T F Vasan வழக்கமாக வீடியோ வெளியிட்டு வழக்கு சர்ச்சைகளில் சிக்குவது வழக்கம். இந்நிலையில் வழக்கத்திற்கு மாறாக T T F Vasan வெளியிட்ட வீடியோவால் கடை உரிமையாளரும் சிக்கிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. பைக் சாகசம் செய்து பைக் ஓட்டும் உரிமத்தையும் பறிகொடுத்த T T F Vasan தற்போது பாம்பு ஒன்றை வளர்ப்பதாக கழுத்தில் மாட்டிக்கொண்டு வீடியோ வெளியிட்டு வந்தார். இந்தியாவில் பாம்பு வளர்ப்பு தடை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் வனத்துறையினர் T T F Vasan மீது வழக்கு பாய உள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் மற்றொரு வீடியோவில் சென்னை திருவொற்றியூர் நெடுஞ்சாலை பகுதியில் உள்ள சீப்பி லிஸ்ட் என்ற கடையில் தான் வளர்க்கும் பாம்பிற்கு கூண்டு வாங்கியதாகவும் கூடவே இந்த கடையில் பாம்புகளும் விற்கப்படுவதாக கடை உரிமையாளரையும் கோர்த்து விட்டுள்ளார். இந்த வீடியோவை பார்த்த வனத்துறையினர் ஷீப்பி லிஸ்ட் கடையை சோதனை செய்த போது கடையில் இருந்த தென்னாப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த கிளியும் மற்றொரு அரிய வகை ஆமையையும் கைப்பற்றியுள்ளனர். மேலும் கடை உரிமையாளர் மீதும் வழக்கு பாய உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதனை கண்ட நெட்டிசன்கள் உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட என மீம்ஸ் போட்டு கலாய்த்து வருகின்றனர்.